தாதி வந்து போக் வச்சுட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ஜர்க்கா இப்படி போவாங்க இல்லையா? அது என்னத்துக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த சரீரத்தை நமக்கு பற்று இருக்கோ இல்லையோ, அந்த ஆத்மாவுடைய கடமை, அந்த ஒவ்வொரு ஆத்மாவும் சரீரத்தை பிடிச்சு வச்சிருக்கு. அந் நம்முடைய ஆத்மா நம்முடைய சரீரத்தை பிடிச்சு வச்சிருக்கிற வரைக்கும் பாபா அந்த சரீரத்தை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய விஷயங்களை வந்து நடுவில் சொல்லிடுவாங்கல்ல. Full and full control Baba எடுத்துக்கணும். அதனால ஆத்மா எங்கேயும் போல, அந்த சரீர பற்ற விடுது, பிடிச்சிருக்கு, பற்று இல்லை பிடிச்சிருக்கு. கனெக்ஷன் இல்லைன்னா அப்புறம் வந்து இது பண்ண முடியாது இல்லை. அதனால ஆத்மா ஹோல்டு பண்ணிருக்கு சரீரத்தை. அந்த ஹோல்டை பாபா விடுவிக்கிறார். அதனாலதான் நீங்களும் நானும் வத்தனத்துக்கு போய் பாபா நமக்குள்ள வந்துட முடியாது. அது விடணும் அந்த பிடிப்பு. அந்த பிடிப்பு விடும் போதுதான் பாபா வருவாரு, பாபா சரீரத்தை யூஸ் பண்ணுவார். அது போல வாழ்ந்து கொண்டே நம்ம விடுபடணும். அந்த சரீரத்தை பிடிச்சிருக்க ஆத்மா அதுல இருந்து நம்ம விடுபடணும். அப்புறம்தான் முக்திக்கு போக முடியும். முக்த ஆகணும், அப்புறம்தான் முக்திக்கு போக முடியும். விடுபடணும், சரீர பற்றிலிருந்து விடுபடணும், அப்பதான் முக்திக்கே போக முடியும். அதை ஹிந்தில ரெண்டு வார்த்தை, முக்து முக்தி இல்லையா? அப்ப என்னென்ன விஷயங்கள்ல இருந்து நம்ம முக்தா இருக்கிறோம்? ஒரு அந்த ஓம் சாந்தி பவன் முன்னாடி ஒரு படம் இருக்கு. இந்த ஒருத்தர் உட்கார்ந்து ரதம், ஒரு ம யோகி ராஜயோகி உட்கார்ந்து அஞ்சு குதிரை இருக்கு இல்லையா? கண்ணு மூக்கு வாய், அந்த கர்மேந்திரியங்கள் குதிரை மாதிரி காட்டிருக்காங்க. எல்லாமே வந்து அவர் பிடிச்சிருக்கிறார் இல்லையா? அதே தான் ஆத்மா எல்லாத்தையும் பிடிச்சு வச்சிருக்கு இப்போ. அதனால்தான் வந்து அது வேற அர்த்தத்துல போட்டிருக்காங்க, சுயராஜ்ய அதிகாரின்ற அர்த்தம். நான் இங்க விடுபடுற அர்த்தத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த அந்த மூக்குக்கு என்னென்ன ஆசை இருக்கோ, வாய்க்கு என்னென்ன ஆசை இருக்கோ, காதுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ, சூக்ஷ்ம கர்மேந்திரியங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ, அதுல இருந்து விடுபட்டிருக்கேனா? அது இல்லாம என்னால இருக்க முடியுமா? இது போல செக் பண்ணிட்டே இருந்ததா நம்ம விடுபட்டிருக்கிறோம்னு அர்த்தம். விடுபடணும். பிடிச்சிருக்கிறது நாம. உம் பறவை வந்து கிளைய பிடிச்சு வச்சிருக்கா. ஹம் கிளைய பிடிச்சு வச்சுட்டு அஹ் பறக்க முடியல, என்ன விடுவீங்க? ஹம் அதுக்கு என்ன சொன்னாங்களா? விட்டால்தான் விட முடியும். அப்ப யார் விடணும்? பகவான் வந்து விடுபடுத்த முடியாதே.
அப்படி இருந்திருந்தா மகாபாரதத்துல என்ன எப்படி காட்டிருக்கலாம்? அப்படி கிருஷ்ணர் வந்த மாதிரி, அப்படி ஏதாவது பண்ண மாதிரி, அப்படியே அர்ஜுனனுக்கு ராஜ்யம் கிடைச்ச மாதிரி காட்டிருக்கலாம். அந்த போர்க்களத்திலையும் வாயா அப்படின்னு உட்கார வச்சு ஞானம் கொடுத்தார். ஞானம் மட்டும்தான் பாபா கொடுக்க முடியும். நாம தான் என்ன பண்ணணும்? விடுபடணும் இல்லையா? அதனால அந்த முக்த ஆகணும். எவ்வளோ பெரிய பொறுப்பு பாபா நமக்கு கொடுத்துருக்கிறார். இயற்கைக்கு முக்தி கொடுங்க, பக்தர்களுக்கு முக்தி கொடுங்க, முக்தி கொடுக்கக்கூடிய வள்ளல் ஆகுங்க அப்படின்றாரு. அப்போ வந்து அந்த ஸ்டேஜ் அடையணும்னு உள்ளத்துல பாபா நமக்கு வந்து நாம தான் இந்த வேலையை செய்ய போறோம் அப்படின்னு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு தகுதியானவர்களாக ஆகணும் இல்லையா? நம்ம தானே ஆகணும். இனிமே புதுசா வர்றவங்கள ஆக போறாங்க, வேற யாராவது ஆக போறாங்க. பாபாவை தெரிஞ்சுக்கிட்ட நாம தானே பாபாவுடைய நோக்கம் என்ன, பாபாவுடைய விஷயங்கள் என்ன, எதற்காக இது சொல்றார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரு? நாம தானே. அப்ப நாம தான் என்ன ஆகணும்? உதவியாளர்கள் ஆகணும் இல்லையா? அந்த ஒரு மைண்ட் செட்ல முரளியை கேட்டோம் அப்படின்னா பாபா என்ன சொல்ல வர்றார் அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்க முடியும்.